அதே போன்று இந்த உளநலம் தொடர்பிலான பிரச்சனை நம்முடைய நாட்டில் இளைய சமுதாயத்தில் மத்தியில் அதிக அளவில் காணப்படுகின்றது. ஆகவே நம்முடைய நாட்டினுடைய அரசாங்கம் எந்த அளவிற்கு இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி இருக்கின்றது, அல்லது அவர்கள் குறைபாடு அந்த விடயத்தில் அதிக அளவில் கவனம் செலுத்தாமல் இருக்கின்ற சந்தர்ப்பங்களும் இருக்கலாம். ஆகவே ஒரு அரசாங்கம் என்ற வகையில் இந்த உளநலம் சார்ந்த விடயத்தில் எத்தகைய முன்னேற்றகரமான அந்த உளநலன் தொடர்பிலான விடயங்களை மேம்படுத்துவதற்கு எத்தகைய நகர்வுகளை ஒரு அரசாங்கம் எடுக்க வேண்டும்?
குறிப்பாக எங்களுடைய அரசாங்கம் ஆல்ரெடி ஆரம்பத்தில் இருந்த அரசாங்கங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து உளநலம் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், எல்லா பாடசாலைகளிலுமே வந்து ஒரு அதாவது உளவள துணையாளர், அதாவது ஒரு கவுன்சிலிங் டீச்சர் என்கிற <coughs> ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் எவ்வளவு தூரம் அந்த குறிப்பிட்ட துறையிலே தகுதியுடையவராக தேர்ச்சியுடையவராக இருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. அதே போல நீங்கள் பார்க்கலாம், இந்த பிரதேச செயலகங்கள் டிஎஸ் ஆபீஸ்லேயே வந்து எல்லா இடத்துலையும் ஒரு கவுன்சிலிங் அசிஸ்டன்ட் என்கிற ஒருவர் இருக்கிறார். ஆனால் அவருடைய சேவையை எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் சமூகத்துக்கு அது தெரியும், அவேர்னஸ் இருக்கிறது. அதாவது ஒரு கவுன்சிலர் இருக்கிறார் டிஎஸ் ஆபீஸில் என்கிற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஆனால் பெரும்பாலா நீங்க நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதாவது நிறைய பேர் அங்கு இருக்கிறவர்கள், அங்கு இருக்கிற அதாவது கவுன்சிலிங் அசிஸ்டண்டாக நியமிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் அங்கே இருக்கிற பிரதேச செயலாளருக்கு உதவியாளராகத்தான் அங்கு இருக்கிறார்களே தவிர பெரும்பாலும் அவர்கள் இந்த உளநலச் செயற்பாடுகளை செய்வதிலே வந்து எல்லாரும் கிடையாது, சிலர்கள் வந்து அதை செய்வது கிடையாது என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அவர்களும் எவ்வளவு தூரம் இதிலே தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆகவே இது இரண்டாவது விஷயம். அதே போல நீங்கள் பார்க்கலாம் கச்சேரிகள், அதே போல கல்வி நிலையங்கள், இந்த மாதிரி எல்லா இடங்களிலேயும் வந்து உளநலம் சார்ந்த இந்த மேம்பாடு சார்ந்த விஷயம் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கார். அதே போல நீங்க பார்க்கலாம் சிறுவர் நன்னடத்தை அதிகார சபையாக இருக்கலாம், அதே போல ரீஹபிலிட்டேஷன் அத்தாரிட்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா நிலையங்களிலும் வந்து பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், எல்லா இடங்கள்லையும் வந்து அதுக்குரிய அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுல என்ன சவால் என்று சொன்னால், அவர்கள் அந்த குறிப்பிட்ட அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவர்கள் எவ்வளவு தூரம் தேர்ச்சியுடையவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவது, இப்படியான ஒரு நபர் இருக்கிறார், அவர் மூலமாக நாங்கள் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற அந்த அவேர்னஸ், அந்த அந்த விழிப்புணர்வு எவ்வளவு தூரம் சமூகத்திற்கு இருக்கிறது என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஆகவே நாங்கள் செய்ய வேண்டிய ரெண்டு விஷயங்கள் இப்போது இருக்கிற அரசாங்கத்தினுடைய ஒரு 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 விஷயமாக கூட அது இருக்கலாம். என்னன்னு சொன்னால், இருக்கிறவர்களை தேர்ச்சிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, அதாவது தேர்ச்சியாளர்களை அங்கே நியமிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதே போல சமூகத்துக்கு எல்லா மட்டங்களிலும், பாடசாலை மட்டமாக இருக்கலாம், அதாவது ஊர் மட்டமாக இருக்கலாம், அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், எல்லா மட்டங்களிலும் அதுக்குரிய அவேர்னஸ் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதே போல எங்களுடைய நாட்டில் இருக்கிற இன்னொரு முக்கியமான பிரச்சனை தான், சில நேரம் உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள், சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் இருக்கும், அவர்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கிறது ஒரு உளவியலாளரை சந்திப்பதற்கு.
ரைட்? அதாவது ஒரு மிஸ்கன்செப்ஷன், நான் ஒரு உளவியலாளரை சந்திக்க போனால் அல்லது அந்த போர்டு அடித்திருக்கிற ஒரு இடத்திலே போய்த்து நான் அமர்ந்திருந்தால் என்னை எப்படி பார்ப்பார்கள், என்னை பைத்தியம் என்று நினைத்து விடுவார்களோ என்று சொல்லி நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட உளவியலாளரை சில நேரம் வைத்தியசாலையிலேயோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கிளினிக் சென்டர்லேயோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு சேவை நிலையத்திலேயோ சந்திப்பதை தவிர்த்து கொள்கின்ற மனிதர்கள் இருப்பார்கள். அப்ப எங்களுக்குள் இந்த எங்களுடைய இது இன்னும் அந்த அவேர்னஸ் கொடுத்து அவேர்னஸ்ல இருக்கிற குறைபாடு தான், விழிப்புணர்வில் இருக்கிற குறைபாடு தான். ஆனால் இதே நீங்கள் மேற்கத்திய நாட்டை எடுத்துக்கொண்டால் இது சர்வசாதாரணமான ஒரு விஷயம். ஒரு மென்டல் ஹெல்த் கிளினிக்கு போவது, ஒரு உளவியலாளரை சந்திப்பது, ஒரு உளவள துணையாளரை சந்திப்பது, ஒரு உளநல மருத்துவரை சந்திப்பது என்பது சர்வசாதாரணமான ஒரு விஷயம், ஒரு சாதாரணமான வைத்தியரை சந்திப்பது போன்ற ஒரு விஷயம். ஆனால் எங்களுடைய நாட்டில் இருக்கிற மிஸ்கன்செப்ஷன், ஒரு தவறான புரிதல், அல்லது இன்னும் மெச்சூரிட்டி லெவல் இன்னும் வரவில்லை என்கிற ஒரு நிலைமை, அல்லது உளவியல் சார்ந்த விஷயங்களிலே நாங்கள் 2004க்கு பிறகுதான் இன்னும் இந்த நாட்டிலே வந்து உளவியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய வியாபகமாக இருக்கிறது, வியாபகத்தன்மை இன்னும் போதாமல் இருக்கிறது, அவேர்னஸிலே இருக்கிற குறைபாடு காரணமாக இன்னும் அந்த மென்டல் ஹெல்த் சர்வீசஸ் சரியாக கம்யூனிட்டிக்கு போய் சேர்வதிலே சில தடைகளும் குறைபாடுகளும் இடைவெளிகளும் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு தான் இப்போது எங்களுக்கு இருக்கிற அடுத்த டார்கெட்டாக நாங்கள் பார்க்கலாம்.
ஆம் நேயர்களே, அந்த வகையில் எடுத்து நோக்கும் பொழுது இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருந்தார் உளவள சிகிச்சையாளர் கலாநிதி லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள். அவர் பல்வேறு விடயங்களை எமக்கு தெளிவுபடுத்தி இருந்தார். உள ஆரோக்கியம் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஒருவர் உள நலன் பாதிப்புக்குள்ளாகும் பொழுது அவரை எவ்வாறு கண்டறிந்து கொள்வது, அதே போன்று அவருடைய அந்த மன எழுச்சி நிலைகளை எவ்வாறு முகாமை செய்து கொள்வது என்பது தொடர்பிலான பல்வேறு விடயங்கள். அதே போன்று நம்முடைய எதிர்கால சந்ததியினராக இப்பொழுது பாடசாலைகளில் இருக்கின்ற மாணவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் காணப்படுகின்ற அந்த இடைவெளியை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பிலான ஒரு தெளிவுபடுத்தலை வழங்கியிருந்தார். உங்களுக்கு முடிய நன்றிகள்.
நன்றி.